ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான கேரளா ஸ்டைல் ஒரு அவியல் தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு நான் தேவையான காய்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த காய்கறிகள் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம நறுக்கி எடுத்து வச்சுக்கிடுவோங்க. நீள நீளமாக அந்த அளவுக்கு நறுக்கி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோங்க. இப்போ தேவையான காய்கறிகளுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோங்க. அப்போ தான் உப்பு எல்லாம் பிடிக்கும். அதனால் கை விட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம வந்து அடுப்பில் கூட்டி வச்சுக்கிடுவோங்க. பாருங்கள், அடுப்பில் கூட்டி லைட்டாக நம்ம வந்து காய்கறிகள் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இலக்கி விட்டுக்கிடுவோங்க. ஒரு கரண்டியில் வந்து நல்லா இலக்கி விட்டுட்டு இது நல்லா அடப்பு வச்சு ஒரு 5 மினிட் வேகட்டும் இந்த காய்கறி. இப்போ வந்து இதுக்கு மசாலா அரைச்சிக்கிடுவோங்க. இதில் வந்து அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேங்க, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இப்போது 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க, 2 பூண்டு எடுத்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்தால் போதுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இது தண்ணி இல்லாமல் ஒன்று ரெண்டாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கிடணும் மிக்சியில் வந்து. இதான் அவியலுக்கு உள்ள மசாலாங்க. இப்போ பாருங்கள், காய்கறியை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அரைப்பை கொட்டிக்கிடுவோங்க. கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பின்னையும் சேர்த்துட்டு நல்லா இலக்கி விட்டுக்கோங்கங்க. இலக்கி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிடுவோங்க. ஊற்றிட்டு பின்ன இலக்கி விட்டு 5 மினிட் இதை அப்படியே மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு அதுக்கடுத்து திறந்து பாருங்கள், கம கமன்னு சூப்பரான கேரளா ஸ்டைல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க, அம்பட்டு ருசியாக இருக்கும் இந்த அவியல். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.